என்னங்கவா?
இப்போ வந்து ஒரு மரக்கா நீங்கள் நெல் அளந்து போடுங்க பார்ப்போம். நல்லா அப்படி முக்கோணமாக அப்படி வச்சு அளக்கிறது போடுங்க, அளந்து போடுங்க. ஒரு மரக்கா நெல் அளந்து போடுங்க. தசவந்தா ஒரு படி போட்டீங்களா?
ஆ போட்டோம்.
இன்னொரு படி போடுங்க.
அப்பா நாலு படி போட்டாங்க. அது ஆ
இப்போ ரெண்டு போட்டிருக்கீங்களா? இன்னும் ரெண்டு படி. ஆ,
அவா இது வந்து மூணாவது படிவா.
இது மூணு படி போட்டிருக்கீங்களா? இப்போ இது மூணாவது படியா?
ஆ
ஆ போடுங்க, அளங்க அளங்க.
அப்பா இது நாலாவது படி, ஒரு மரக்கா போட்டாச்சு வா.
ஒரு மரக்கா நெல் எங்கள் பேரக்குட்டி அளந்து போட்டிருக்காங்க. இப்போ தண்ணியில் கொட்டுங்க, சாமியை நினச்சி ஊற வைங்க. சாமியை ஊறட்டும், ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும், ஊற வைங்க. அவ்வாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? சரி
Thank you friends.
Friends, welcome to Bakkiyam creation channel. இப்போ இப்படி இருக்கிற நெல்லை எங்கள் அவ்வா இந்த நெல்லை இப்போ அரிசியாக்க போகிறாங்க. இப்போ நான் இந்த இப்போ இந்த ஒரு படியால் நான் உங்களுக்கு இது வந்து இது வந்து ஒரு பித்தளை படி. இதால் நான் எப்படி ஒரு மரக்கா போ ஒரு மரக்கா அளக்குறதுன்னு நான் உங்ககிட்ட இப்போ காட்டுறேன். இப்போ வந்து இதால் தளர தளர இந்த ஒரு படியால் தளர தளர இதை அப்படியே கோபுரமாக அளக்கணும். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் உங்ககிட்ட இப்போ அளந்து காட்டுறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் படி, இது வந்து இப்போ ரெண்டாவது படி, இது இப்போ மூணாவது படி,
இரு வரேன். இருப்பா இருப்பா, நேரம் அள்ளி போட்டு போடு.
இது இப்போ வந்து இது நாலாவது படி. இப்போ நாலாவது படி போட்டாச்சுன்னா இப்போ பாருங்க ஒரு மரக்கா. இப்போ வந்து நம்ம அளந்து வச்சோம் இல்லையா ஒரு மரக்கா.
ஊற.
இப்போ வந்து இந்த ஒரு மரக்காயை நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் பேர பிள்ளைங்க வந்து நெல் எப்படிவா உருவாகுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னா, நெல்லை வந்து ஃபஸ்ட்டு வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா வயலில் வந்து நம்ம விதச்சி விடணுமா. விதச்சி விட்டோன்னக்கப்புறம் நம்மளுக்கு அது வந்து முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நல்லா நடுற பக்குவத்துக்கு நம்மளுக்கு நாற்று வந்துடும். வயலில் வந்து நம்ம நல்லா தொளி அடித்து உழுது நல்லா தொளி அடித்து ந நடவு நடுற பக்குவத்துக்கு நம்ம வச்சுக்கிறணும். அப்போ இந்த நாற்றை பறித்து கட்டு கட்டாக கட்டி நம்ம வந்து நாற்றை வந்து விளம்பி விட்டுறணும். ஒவ்வொரு முட்டா போடாமல் நம்ம வந்து நல்லா கையில் எடுத்து விளம்பி விட்டுக்கிறணும். விளம்பி விட்டதுக்கு பிறகு நடவு நடுறவங்க வந்து ஒவ்வொரு முடியாக எடுத்து அதை நடுவாங்க. நடும்போதே நல்லா குலவை போட்டுக்கிட்டு நல்லா குலவை பாட்டு இது மாதிரிலாம் போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக அந்த நடவு நடும்போது நம்மளுக்கு மனசுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்கலாமான்னு இருக்கும். அது மாதிரி அந்த நடவு நடுவாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நடவு நட்டு முடிஞ்சோடனே ஒரு கொஞ்சம் களை அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு மாதத்துலையே நல்லா வேர் பிடிச்சிரும். பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து களை எடுக்கணும். களை எடுத்துட்டு ஒரு களை எடுத்ததுக்கப்புறம் கருது லைட்டாக பறிகிற பக்குவத்துக்கு முன்னாடியே நல்லா தூர் அடம்பாக வந்துடும். அந்த அடம்பாக வந்ததுக்கப்புறம் இன்னொரு களை நம்ம எடுக்கணும். களை எடுத்துட்டு ஒரு கொஞ்ச நாள்லேயே அது பறிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் கருது பறிய ஆரம்பிச்சிட்டா நம்ம வந்து தண்ணியும் பார்த்து நிதானமாக தான் விடணும். கருது வந்து எப்படி விளையுதுங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துக்கிறணும். ஏன்னா ஒரு சில இதில் வந்து விளையாமல் சாவியாக போயிடும். அதனால நம்ம வந்து கருது நல்லா விளையிற பக்குவத்துக்கு உரம் மருந்துகள் அடித்து, இப்போ தான் நிறையா வேளாண்மை துறையெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாங்கல்ல, அதனால அவங்களுடைய அணுகுமுறையை நாடி எப்படி நம்ம பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சு நம்ம மருந்து அடிச்சிட்டோம்னா நிறையா மகசூல் கிடைக்கும். நல்ல ஒரு வெள்ளாமையும் நம்மளுக்கு வரும். அதுக்கு அதனால தான் இப்போ வந்து நான் நெல்லை வந்து ஊற வைக்கிறேன் பாருங்கள். எப்படி அரிசி ஆக்குறதுன்னு எங்கள் பேரக்குட்டியை கேட்டாங்கல்ல, அதுக்காக நான் வந்து ஊற வைக்கிறேன். ஊற வச்சு அவிச்சாச்சு. அது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா அவிச்சாச்சு. இப்போ மாடியில் எடுத்துகிட்டு போய் நான் காய போடுறேன் பாருங்கள். நல்லா ஒத்தையில் விட்டு நல்லா ஆலாட்டு பக்குவங்கிறது கரெக்டாக இருக்கணும். இந்த ஆலாட்டு பக்குவம் தான் இந்த நெல்லை விற்கிறதுலையே முக்கியம். ஏன்னா இல்லை இல்லைன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் பக்குவம் மாறி போச்சுன்னா ரெண்டு அரிசியாக குருணை குருணையாக வந்துடும். அதனால் இந்த பக்குவத்தை நம்ம கரெக்டாக வச்சு ஆலாட்டு பக்குவத்தை கரெக்டாக வச்சு ஆலாட்டினோம்னா நம்மளுக்கு வந்து நெல் வந்து நல்லா முழு முழு அரிசியாக வரும். நிறையா நம்மளுக்கு குருணை விழுகாது. அதே மாதிரி இந்த உமி வருது பாருங்கள், இந்த தவிடு. இந்த தவிடை வந்து என்ன செய்வோம்னா பசுமாட்டுக்கு நம்ம மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு வைக்கணும்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம த செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பக்குவம் காட்டுறேன் பாருங்கள். ஆலாட்டு பக்குவம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவமாக நம்ம எடுத்துக்கிறணும். நான் கையில் திருவிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அரிசியை எடுத்தோம்னா நம்மளுக்கு ஊதி விட்டுட்டு அரிசி பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. அந்த அரிசியில் வந்து நம்மளுக்கு மேல் தோல் வந்து அரிசியில் வந்து உரியக்கூடாது. மற்றபடி நெல்லில் இருக்க தோல் உரியலாம். அரிசியில் வந்து தோல் உரியவும் கூடாது, ரொம்பவும் காயவும் கூடாது. பக்குவம் முருகி போயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ அதனால தான் நான் வந்து பக்குவமாக அள்ளிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்குவத்துக்கு அள்ளணும் அப்படின்னா அரிசி சூப்பராக இருக்கும், சாதமும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஒரு முன முடியாம இருக்குதாம் பக்குவமா. ஆலாட்டு பக்குவம் கரெக்டா இருந்தா அரிசி நல்லா இருக்கும்.
இப்போ அரிசி அரைச்சாச்சு, மிஷினில் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ புது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நம்ம வந்து புது நெல் சோறு தான் ஆக்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது நெல் சோறு சமைச்சு சாப்பிட்லாம்.